எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை ஊடக அண்ணன்களுக்கும் நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் வணக்கம். சொட்ட சொட்ட நனையுது ஒரு பயங்கரமான ஒரு லவ் சாங் லிரிக்ஸை இப்படி பயங்கரமாக மாற்றி செம ஃபன்னாக ஜாலியாக மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ டீமுக்கு எல்லாருக்கும் என்னுடைய ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள். நவீஷ் ப்ரோ, ஸோ அவரை பற்றி எல்லாருமே இவ்வளோ பாசிட்டிவாக சொல்கிறாங்க. அண்ட் டீம் எல்லாருடைய ஃபேஸும் வந்து ஒரு ப்ரொடியூசரை பார்க்கும்போது, சிவிகுமார் சார் இருக்குது, ஒரு ப்ரொடியூசரை ஹேண்டில் பண்ணும்போது ஒருத்தங்க முகத்தில் எவ்வளோ பயம் இருக்குமோ அதை விட டபுள் ட்ரிபிள் மடங்காக ப்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ணும்போது இருக்கும். பட் எல்லாருடைய ஃபேஸும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஸோ அவங்க அவ்வளோ ஹாப்பியாக ஒர்க் பண்ணி உங்ககிட்ட ஹாப்பியாக கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அண்டு ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனை ஆடி மாதம் function மாதிரி பண்ணி கொடுத்த ரோபோ அண்ணனுக்கு நன்றி. ஸோ இது எல்லாருமே எனக்கு அண்ணனே அந்த பாயிண்ட்டை சொன்னாங்க. ரொம்பவே பிடிச்சிருந்த ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நேற்று இங்கே தான் வந்திருந்தேன், என்னுடைய படத்துடைய ஒரு ப்ரெஸ் ஷோவுக்காக வந்திருந்தேன். அண்ணன் இன்னைக்கு என்ன கேட்டார், என்ன வினோத் 2 நாளாக பிரசாத் சைடே சுற்றிட்டு இருக்கேன் அண்ணா, அதுக்குன்னு கூல் சுரேஷ் எதனா சொல்கிற போறீங்க என்ன, அதெல்லாம் இல்லை அண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னென்னா படத்தில் நடித்த ஆர்டிஸ்டே வந்து ப்ரொமோஷன்ஸ்க்கோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கோ வரமாட்டுறாங்க. ஒரு ஹீரோ அவர் வந்து ஏன்னா ஒரு ப்ரெஸ் ஷோ ஒரு ஆடியோ function போது அவங்களுடைய அந்த படத்துடைய லுக் இல்லாமல் இப்போ கரண்ட்ல என்ன லுக்கில் இருக்காங்கன்றதை காமிக்கணும். ஸோ அதுதான் வெளில வரணும்னு நினைப்பாங்க. பட் அவர் இந்த கெட்டப்பில் வந்தது வந்து எனக்கு ரொம்பவே இம்ப்ரெஸ்ட் ஆகிடுச்சு. அவர் எவ்வளோ டெடிகேஷனாக இருப்பார். அவர்.